கொடைக்கானலில் லாரியில் பிரேக் பிடிக்காததால் சாலையில் நின்ற வாகனங்கள் மீது மோதி விபத்திற்குள்ளானது. அது தொடர்பான சிசிடிவி காட்சிகளை பார்க்கலாம். விபத்து தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்க இணைகிறார் செய்தியாளர் ஹரிஹரன். வணக்கம் ஹரிஹரன், விபத்து தொடர்பான முழு விவரங்கள் என்ன?
கொடைக்கானல் முக்கிய நகர் பகுதியாக அண்ணா சாலை பகுதி உள்ளது. இந்த பகுதியில் காவல் நிலையம், வங்கிகள், வட்டாட்சியர் அலுவலகம் உள்ளிட்ட அரசு அலுவலகங்கள் மற்றும் அத்தியாவசிய தேவை பொருட்கள் கிடைக்கும் என்பதால் இந்த பகுதி காலை முதல் இரவு வரை எப்போதும் பரபரப்பாக காணப்படும். இந்நிலையில் சென்னையிலிருந்து கொடைக்கானலுக்கு டெக்கரேஷன் பொருட்களை ஏற்றி வந்த லாரி வழிமாறி கொடைக்கானல் அண்ணா சாலை பகுதியில் உள்ள இறக்கமான பகுதியில் சென்றபோது பிரேக் பிடிக்காமல் எதிரே வந்த இரண்டு வாகனம் மற்றும் பைக் மீது மோதி விபத்துக்குள்ளானது விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் சிக்கியவர்களை அருகில் இருந்த பொதுமக்கள் மீட்டு மருத்துவமனையில் அனுமதித்தனர். இந்த விபத்து காரணமாக இந்த பகுதியில் சிறிது நேர போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இந்த விபத்து குறித்து போலீசார் வழக்கு வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
நன்றி ஹரிஹரன் உங்களுடைய தகவல்களுக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.